بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله. أما بعد. மதீனாவுடைய வரலாற்றிலே 30வது நாளாக மதீனாவுடைய மஸ்ஜிதுன் நபவியின் சுவரிகளில் எழுதப்பட்டிருக்கும் வசனங்கள் எவை? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துக்கு பின்னால் உஸ்மானிய ஹலீஃபாக்களுடைய காலத்திலே, அதாவது உஸ்மானிய ஹலீஃபா அப்துல் மஜீதுடைய காலத்திலே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெயர்களை மஸ்ஜிதுன் நபவியின் சுவரிலே எழுதினார்கள். மஸ்ஜிதுன் நபவியின் பாபு சலாம் என்ற வாயலால் நுழைந்து பாபுல் பக்கி என்ற வாசலால் வெளிவரும் போது அதற்கிடையில் நீங்கள் வலது பக்கமாக பார்க்கலாம், 4 வரிகளில் அரபு எழுத்துகள் இருக்கின்றன. அதில் 4வது வரியில் சிவப்பு எழுத்துகளில் ஆக மேற்பட்டது பச்சை எழுத்து, இரண்டாவது சிவப்பு, மூன்றாவது பச்சை, நான்காவது சிறிய சிறிய பொட்டி வடிவில் இருப்பதுதான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெயர்கள் பொறிக்கப்பட்டது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய 201 பெயர்களை மஸ்ஜிது நபவியுடைய அந்த சுவரிலே எழுதியிருக்கிறார்கள். இதை எழுதியவர் அப்துல்லா பக் ஜஹதி என்பவர் 1836ஆம் ஆண்டு எழுதத் தொடங்கினார். அப்துல் மஜீத் உஸ்மானிய ஹலீஃபா 1849ஆம் ஆண்டு அல்லது 1840ஆம் ஆண்டு தொடக்கம் இந்த வேலையை ஆரம்பித்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய 201 பெயரை அந்த சுவரிலே எழுதியிருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இவ்வளோ பெயர்கள் இருக்கிறதா? உலமாக்களிடத்திலே கருத்து வேறுபாடு இருந்தாலும் சிலர் அல்லாஹ்வுக்கு 99 நாமம் இருப்பதை போல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கும் 99 பெயர்கள் இருப்பதாகவும், இமாம் ஜசூலி அவர்கள் 200 பெயர்கள் இருப்பதாக தனது தலாயிலுல் ஹைராத் என்ற கிதாபிலும், இப்னு திஹ்யா அவர்கள் அல் முஸ்தௌஃபா ஃபி அஸ்மாஇல் முஸ்தஃபாவிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 300 பெயர்கள் இருப்பதாகவும் குறிப்பிடுகிறார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெயர் சம்பந்தமாக 14 கிதாபுகள் எழுதப்பட்டிருக்கிறது. இமாம் சுயூத்தி ரஹிமஹுல்லா அர் ரியாதுல் அனீகா ஃபி ஷரஹி அஸ்மாஇ கைரில் ஹலீகா, இதே போன்று இமாம் குர்துபி, இமாம் சஹாவி, இமாம் இப்னு ஃபாரிஸ், யூசுப் அன் நபஹானி போன்றவர்கள் எல்லாம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெயருக்கு மாத்திரம் தனி கிதாபுகளை எழுதியிருக்கிறார்கள். இன்னும் சிலர் அல்லாஹ்வுக்கு எவ்வாறு 1000 பேர் இருக்கிறதோ அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் 1000 பேர் இருப்பதாக கூறி காட்டுகிறார்கள். ஆனால் இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லும் பொழுதோ இது அனைத்தும் பெயர்கள் அல்ல, இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சிஃபாத்துகள், தன்மைகள் என்பதாகவும் கூறி காட்டுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெயர்களை பொறுத்தவரையில் பிரபல்யமான பெயர்தான் முஹம்மத் என்ற பெயர். இந்த முஹம்மத் என்ற பெயர் குர்ஆனில் 4 இடங்களில் அல்லாஹ் கூறி காட்டுகிறான். முதலாவதாக சூரத்து ஆல இம்ரான் 144வது ஆயத்தில் வமா முஹம்மதுன் இல்லா ரசூல் கத் ஹலத் மின் கப்லிஹி ருசுல். இரண்டாவதாக சூரத்துல் அஹ்ஸாப் 40வது ஆயத்தில் மா கான முஹம்மதுன் அபா அஹதின் மின் ரிஜாலிக்கும் வலாக்கின் ரசூலல்லாஹ். மூன்றாவதாக சூரத்துல் ஃபத்ஹிலே 29வது வசனத்தில் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் வல்லதீன மஅஹு அஷித்தா. நான்காவது சூரா முஹம்மத் இரண்டாவது ஆயத்திலே وآمنوا بما نزل على محمد وهو الحق من ربهم. இவ்வாறாக முஹம்மத் முஹம்மத் என்ற பெயரை அல்லாஹ் குர்ஆனில் 4 இடங்களில் கூறி காட்டுகிறான். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அடுத்த பெயர்தான் அஹ்மத் என்ற பெயர். இந்த அஹ்மத் என்ற பெயரை அல்லாஹ் குர்ஆனில் ஒரு இடத்தில் சூரத்து ஸஃப் 6வது வசனத்தில் وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِنْ بَعْدِي اسْمُهُ أَحْمَدُ. ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் எனக்கு பிறகு ஒரு நபி வருவார், அவருடைய பேர் அஹ்மத் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இந்த இரண்டு பேரையும் குர்ஆனில் அல்லாஹ் கூறி காட்டுகிறான். இது தவிர ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மற்ற பெயர்கள் எல்லாம் தன்மைகள் எல்லாம் குர்ஆனிலும் ஹதீஸிலும் நிறைந்து காணப்படுகிறது. மஸ்ஜிதுன் நபவி மதீனா முனவ்வராவுக்கு செல்லக்கூடிய ஒருவர் பாபு சலாமில் நுழைந்ததிலிருந்து இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெயர்கள் என்று ஆரம்பித்து முஹம்மத் அஹ்மத் என்று ஆரம்பித்து 201 பெயர்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதை பார்க்கலாம், ஒவ்வொரு இடத்திலும் சலவாத் சொல்லலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அன்பை நசீபாக்குவானாக.